எம்மா எம்மா, எங்க போனாங்கன்னு தெரியலையே. ஐயோ முடியல. அம்மா வேற எங்க போனாங்கன்னு தெரியலையே. தலை வேற வலிக்குது. சொத்த நேரம் இங்க படுப்போம். ஐயோ அம்மா குளிருது. சுத்தம் என்பது நமக்கு சுத்தமுள்ள வீடுதான். சுத்தம் என்பது நமக்கு சுத்தமுள்ள வீடுதான். சுத்தம் என்பது நமக்கு சுத்தமுள்ள வீடுதான். டிங் டிங். கொஞ்சம் ஓவரா தான் போறான், அப்புறமா வச்சுக்கிறேன். சுத்தம் என்பது ஏடா, உன்னால பாட்டு பாடாம வேலை செய்ய முடியாதோ? மனசுக்குள்ள பெரிய உன்னி கிருஷ்ணன் நினைப்பு. கொஞ்ச நேரத்துக்கு வாய் அடக்கிட்டு எதனால செய். இந்த தலைவலி வேற. பொறாம புடிச்சவா. சுத்தத்தை பத்தி இவளுக்கு என்ன தெரியும்? நம்ம வேலையை பார்ப்போம். ஒரு வழியே இந்த பேப்பர் எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்தாச்சு. இனி இதை கெட்டி கொடுக்க வேண்டியதுதான். அட எருமை மாடு, அறிவில்ல? பக்கத்துல படுத்திருக்கேன்ல, கண்ணு தெரியலையா? நீ அடிச்ச அடியில அந்த பேப்பர்ல இருக்க எல்லா தூசியும் மூக்குக்குள்ள போகுது. கொஞ்சமாச்சும் மூளையோட நடந்துக்க. இவ கிட்ட போய் பேசி நம்ம டைமை வேஸ்ட் பண்ண வேண்டாம். டேய், உன்கிட்ட தான் பேசிட்டு இருக்கேன், காது கேட்காத மாதிரி போற. எல்லாம் என் நேரம். எம்மா முடியலையே. காய்ச்சலும் தலைவலியும் அவங்கவங்களுக்கு வந்தாதான் தெரியும். என்ன? டேய், உனக்கு வைக்கிறதுக்கு வேற இடமே கிடைக்கலையா? இங்க உட்கார்றதுக்கே இடம் இல்ல. இதுல வேற உன் தேவையில்லாத நோட்டை கொண்டு வச்சிட்டு இருக்க. அதுல தேவையில்லாதது நீ மட்டும்தான். வேணும்னா கீழே இறங்கி உட்காந்துக்க. சுண்டக்கா மாதிரி இருந்துட்டு பேசுற பேச்ச பாரு. இனி இங்க உட்கார்ந்தா தும்மியே செத்துரும் போல இருக்கு. இந்த அம்மா வேற காலையிலே எங்க போனாங்களோ? அம்மா வந்துட்டீங்களா? வந்துட்டாங்க. மக்களே, நீ என்ன பண்ணிட்டு இருக்க? என் பழைய நோட்டெல்லாம் எடுத்து ஓரமா வைக்கமோ? சரி மக்களே, நல்ல விஷயம். ஏம்மா, ஏதாச்சும் தேவையில்லாத நோட்டெல்லாம் தனியா எடுத்து வை. இந்த மாம்பழம் கொண்டு வருவார்ல, அந்த தாத்தாட்ட கொடுத்தா 2-3 மாம்பழம் கிடைக்கும். சரி மோனை எடுத்து வைக்கிறேன். இங்க ஒரு பிள்ளை உடம்பு முடியாம கிடக்கா, தேவையில்லாதவங்க கிட்ட எல்லாம் வெட்டி பேச்சு பேசிட்டு இருக்காங்க. மக்களே, இந்த நோட்டு தேவையான்னு பாரு. எம்மா, அதுவாமோ, அது அடுத்த வருஷம் தேவைப்படும் நினைக்கேன். சரி சரி, அப்ப வச்சுக்க. பரவாயில்ல மக்களே, நல்ல வேலை செய்றியே. <laughs> அப்படியாம்மா? ஆமா மக்களே, நீயாச்சும் பரவாயில்ல மக்களே. அவ இருக்கால்ல, குனிஞ்சு நிமிர மாட்டா. எடுத்த பொருளை எடுத்த இடத்துல வைக்க தெரியாது, சாப்பிட்ட தட்டை கழுவ தெரியாது. சரி, அதுதான் பண்ண வேண்டாம், குளிக்கலாம்ல. <laughs> சரி, அவ என்ன பண்ணிட்டு இருக்காளோ போய் பார்த்துட்டு வரேன். வேற என்ன பண்ணிட்டு இருப்பா? தூங்கிட்டு தான் இருப்பா. தூங்கிட்டு இருக்கானா? தூங்கிட்டு. இவனுக்கு வாய் திறந்தாலே பொய் தான். குரங்கு.
ஏடி, நீ எப்ப முழிச்ச? ஒருவேளை நம்ம பேசுனது கேட்டிருப்பாளோ? மக்களே, ஐயே, என்னாச்சு இவளுக்கு? எப்ப முழிச்ச மக்களே?
நான் எப்ப முழிச்சா உங்களுக்கு என்ன?
என்னாச்சு உனக்கு? அம்மா கிட்ட இப்பெல்லாம் பேசக்கூடாது மக்களே.
ஓ, அப்ப நீங்க மட்டும் பேசலாமோ?
நானா? நான் என்ன பேசுனேன்?
ஒண்ணும் இல்லம்மா, தெரியாம சொல்லிட்டேன். உங்களுக்கு ஏதாவது வேற வேலை இருந்தா போய் பாருங்க.
சரி, உங்களுக்கு காலையிலக்கு என்ன வேணும்? இல்ல வேண்டாம் வேண்டாம், உங்ககிட்ட தெரியாம கேட்டுட்டேன், நானே ஏதாச்சும் பண்ணிடுறேன். என்ன வேணும்னு கேட்டா நீ தோசைம்பா, அவன் இட்லிம்பா. நீ சப்பாத்தின்னு சொல்லுவான், அவன் பூரின்னு சொல்லுவான். எதுக்கு அந்த வம்பு? நானே ஏதாச்சும் செஞ்சுட்டு போறேன்.
எம்மா, எனக்கு ஏதாவது பிரெட் இருந்தா தாங்க.
பிரெட்டா? பிரெட் இல்லையே மக்களே.
சரி, அப்ப எனக்கு பக்கத்து கடையில போய் வாங்கிட்டு வாங்க.
எம்மா, இந்த நோட்டெல்லாம் எங்க வைக்கிறது? அதுவா மக்களே, எல்லாமே சேர்த்து வை, நம்ம ஒரு பெட்டிக்குள்ள போட்டு வச்சிருவோம். ஏடி அம்மா, நீ என்ன சொல்லிட்டு இருந்தா? காலையில எல்லாம் பிரெட் சாப்பிடக்கூடாது, இட்லி வைக்கிறேன் வந்து சாப்பிடுங்க.
பிரெட் ஏன் சாப்பிடக்கூடாது? எங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லார் வீட்லயும் பிரெட் கூட முட்டை வச்சு தான் காலையில சாப்பாடு.
அந்த பழக்கம் நம்ம வீட்டுக்கு சரி விட்டு வராது மக்களே. அதுல என்ன சத்து இருக்குன்னு சொல்லு.
அதெல்லாம் எனக்கு தெரியாது, எனக்கு பிரெட் தான் வேணும். பிரெட் இருந்தா தான் நான் காலையில சாப்பிடுவேன்.
எம்மா, இதை எங்க வைக்கிறது?
உன் தலையில வை. எதெல்லாம் எந்த இடத்துல இருந்து எடுத்தியோ அந்த இடத்துல கொண்டு வை. அதுதான் உன் வேலை, போ. சும்மா எதுக்கு எடுத்தாலும் எங்க கொண்டு வைக்கணும்னு. நம்ம என்ன பேசிட்டு இருந்தோம்?
ரொம்ப பேச்சு பேசுறா, இரு வாரேன்.
இங்க பாருங்க, நீங்க இட்லி வைங்க வைக்காம போங்க, சப்பாத்தி உருட்டுங்க உருட்டாம போங்க, ஆனா எனக்கு பிரெட் வந்தே ஆகணும், புரிஞ்சுதா? பிரெட் வாங்குறதுக்கு வேணா இவனை அனுப்பி விடுங்க, சும்மா வெட்டியா தானே இருக்கான்.
இரு வாரேன். ஐயோ மக்களே, உனக்கு என்னாச்சு? ஜலதோஷமா? லைட்டா மேல சுட்டு கிடக்குவே. சரி, பிரெட் வாங்கி தரேன், காப்பில முக்கி சாப்பிடு. சாப்பிட்டுட்டு ஒரு மாத்திரையும் போட்டுரு. பிரவீன், அந்த பக்கத்து அண்ணாச்சி கடையில போய் ஒரு பக்கெட் பிரெட் வாங்கிட்டு வா. சீக்கிரம் கிளம்பு, நான் அந்த காசு எடுத்து வைக்கிறேன். திரும்பி பார்த்தா இப்ப பெரிய அசிங்கமாயிரும், அப்படியே போயிரும்.
ஹலோ மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்து ரொம்ப நாளாச்சு. இனி தொடர்ந்து இந்த வீடியோ வரும், மறக்காம இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. சரி டாடா, உங்களை நாளைக்கு பார்க்கறேன்.